அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா சீனா இடையே நடந்த வர்த்தக போர், அதாவது வரி போர் என்னவானது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஒரு நாடுகளுக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக கடந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்து நாட்டில் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேசிய வேளையில் முக்கியமான முடிவுகள் எட்டப்பட்டதாக சொல்லப்படுது. தற்போது இந்த இரு நாடுகளும் பதிலுக்கு பதில் விதித்த இறக்குமதி வரியை குறைப்பதாக அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா சீனா பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சிலிருந்து முப்பதாகவும், சீனா அமெரிக்கா பொருட்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாகவும் தொண்ணூறு நாட்களுக்கு கட்டணங்களை குறைச்சிருக்கு. இந்த முடிவு சர்வதேச வர்த்தக சந்தையில் மோசமான நிலையிலிருந்து மீண்டு வர முக்கியமான படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட், வர்த்தக பிரதிநிதி ஜாமிசன் கிரீர் மற்றும் சீனா துணை பிரதமர் ஹி லிஃபிங் ஆகியோர் பங்கேற்ற பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை வெற்றிகரமாக முடிந்தது. இரு நாடுகளும் பொருளாதார பிரிவினையை தவிர்க்க விரும்புவதாக அமெரிக்க கருவூல செயலர் ஸ்காட் பெசன்ட் செய்தியாளர்களிடம் பேசும்போது தெரிவித்தார். அமெரிக்கா சீன பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக குறைச்சிருக்கும். அதே மாதிரி சீனா அமெரிக்க பொருட்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி சதவீதத்திலேருந்து பத்து சதவீதமாக குறைச்சிருக்கு. இந்த நடைமுறை தொண்ணூறு நாட்களுக்கு கட்டணங்களை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தற்காலிக ஒப்பந்தம் ஃபென்டானில் தொடர்புடைய பொருட்கள் உள்ளிட்ட முக்கிய துறைகளை உள்ளடக்கியது. இது ஏற்றுமதியாளர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு நாடுகளும் திடீர்னு தம்முடைய வரி போரை நிறுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் ஏதாவது ஒரு உள்ளடி அரசியல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ முக்கியமாக இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தான் பக்கம் சைனா நின்றுக்கிட்டு போரை தூண்டுது. ஆனால் இப்போ அமெரிக்கா அந்த போரை தடுத்து நிறுத்தினதாக சொல்லிகிட்ருக்கு. ஆனால் உண்மையிலேயே அமெரிக்கா நிறுத்தலை, இந்தியா தான் பாகிஸ்தான் மேலே பரிதாபப்பட்டு போரை நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட அடியை தாங்க முடியல, அதனால் வேறு வழி இல்லாமல் போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா தான் போரை நிறுத்தியிருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் தான் இந்த வரி சண்டை, வரி போர் அமெரிக்கா சீனா இடையே நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருது. இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளே திரும்பவும் இரண்டு பேருக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்போ திரும்பவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வரியை அதிகரிக்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் தொழில் போட்டின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்னமோ திடீர்னு பேச்சுவார்த்தையோட உடன்படிக்கை ஏற்பட்டு தொண்ணூறு நாளைக்கு வரியெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் போக போக அந்த நிலை மாறி திரும்பவும் பழையபடி ரெண்டு பேரும் சண்டையை ஆரம்பிக்கலாம், வரி சண்டையை ஆரம்பிக்கலாம்.
என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சீனா வெளியிட்ட புதிய வெள்ளை அறிக்கையில் அமெரிக்காவின் வரி விதிப்பை சமாளிக்க தாக்கத்தை சமாளிக்க தங்களுக்கு முழு திறன் உள்ளதாகவும் அமெரிக்காவுடனான உறவை பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் அணுகுவதாகவும் தெரிவிச்சது. பெய்ஜிங்கை அச்சுறுத்துவது சரியான அணுகுமுறை அல்ல அப்படின்னும் சீனா தெரிவிச்சிருக்கு. இந்த கட்டண குறைப்பு ஒப்பந்தம் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான விரிவான பேச்சுவார்த்தைகளுக்கு இடமளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வரி குறைப்பு ஒப்பந்தங்கிறது தற்காலிகமானது அப்படிங்கிறத சீனா குறிப்பிட்டிருக்கு. அது ஏன் தற்காலிகமாக இந்த மாதிரி செஞ்சுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அமெரிக்கா அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.